ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியே ரம்மியா போற்றி, கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நம்ம இந்த பதிவின் மூலமாக காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 26/4/2025 அன்றைய தினம் ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். rahu ketu peyarchi அப்படின்னு பேர். அந்த பயிற்சியினுடைய பலாபலன்களை தான் இந்த 12 ராசிகளுக்கு முன்னா விரிவாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக பயிற்சினா முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது பயிற்சி அப்படின்னால் இடம் மாறுதல், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது பேர் பயிற்சி. அப்போது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடப்பெயர்ச்சியை பற்றி நாங்கள் சொல்கிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள். சாரம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல்னு அர்த்தம். இப்போ கிரகங்களுடைய இடம் மாறுதல் அப்படிங்கிறது தான் குறிக்குது. அப்போது இந்த கிரகங்கள் எங்கே இடம் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிரகமும் இவ்வளோ நாளைக்கு தான் ஒவ்வொரு ராசியில் தங்கும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. இப்போ சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுறார். ஒன்றும் வேண்டாம், நாமெல்லாம் இருக்கோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. நான் போனால் 2 மணி நேரத்தில் வந்துடுவேன். என் ஒய்ஃப் போகிறாங்க, வீட்டில் போகிறாங்கன்னா 4 மணி நேரம் ஆகும். பக்கத்து வீட்டுக்காரன் போனால் காலையில் சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருப்பான். நீங்கள் போனால் 1.5 நாள் ஆகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு, ஒரு வேலைக்கு இருக்குது. ஒரே வேலையை போனோடனே ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம், போனோடனே எடுத்துகிட்டு வந்துடுவான் 5 நிமிஷத்தில். ஒரு கடையவே தேடி கண்டுபிடிச்சி ஒரு நாள் பூரா எடுக்கிறோன்னு இருப்பான். அந்த மாதிரி அந்த அளவுகள். அப்போ சூரியன் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும்தான் இருக்கார், அப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆயிடுறார்.
செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியில் தங்குறாங்க, அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுறாங்க. இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் 4 கிரகங்கள். ஃபஸ்ட்டு சனி பகவான், அதில் ஹையஸ்ட் அவர் தான். 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். அதுக்கப்புறம் ராகு கேது, நாம் இப்போ பார்க்கக்கூடிய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பாங்க, அப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போகிறாங்க. அடுத்தது குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்குறார். இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற 7 கிரகங்களுக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது உண்டு. வீடுன்னா என்ன? நமக்கெல்லாம் வீடு இருக்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 12 ராசிகள். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டான வீடு 2 வீடு, மேஷம் விருச்சிகம். சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனுக்கு மிதுனம் கன்னி, குரு பகவானுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம், இப்படி சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம். 5 கிரகங்களுக்கு 2 2 வீடு, சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 1, 12 ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு வீடு கிடையாது. இப்போ பெயர்ச்சியாக எங்கே வராங்களோ அது சொந்த வீடு. 1.5 வருஷம் 2 பேர் எங்கே உட்காடுறாங்களோ அது ஓன் ஹவுஸ் அப்படி வச்சுப்பாங்க. ஏன்னா சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இவங்க அப்பிரதட்சிணமாக தான் வருவாங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ராகு கேது அப்படிங்கிறவங்க முதல்ல 7 கிரகம் தான் இருந்தது. சிவபெருமான் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் பொழுது இந்த அசுரர்கள் வந்து தேவர்களோடு கலந்து போய் உட்காந்து நாமளும் தேவர்களாயிரன்னு மறைஞ்சு உட்காந்துருக்கும் பொழுது அதை சிவபெருமான் கண்டுபிடிச்சதுனால்தான் உனக்கு வந்து தனியாக நீ அடையாளம் தெரியணும்னு ஒருத்தனுக்கு வந்து கேதுக்கு பாம்பு தலையும் ராகுக்கு பாம்பு உடலும் கொடுத்தார், இந்த விஷத்தை குடிக்க சொல்லி. அப்படி அது சரி, நீ வந்துட்ட சாயா கிரகம், நீ இருந்து கடைசியாக இருந்துக்கோ, 2 கிரகமாக நீ சாயா கிரகம், நிழல் சாயானா நிழல், நிழல் கிரகமாக இரு. ஆனால் நீ எதுவுமே முறையாக நடக்காது, எல்லாமே அப்பிரதட்சிணம். இப்போ சூரியன் வந்து ஒரு மாத காலம் மேஷராசியில் இருந்தால் அடுத்தது ரிஷபத்துக்கு தான் போவார், அடுத்தது மிதுனத்துக்கு லைனாக எல்லாமே கிளாக் வைஸாக போகும். மற்ற கிரகங்கள் எல்லாம் பயிற்சியாக இருக்குது. இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படி பேக் சைடு வரும். இப்போ சிம்மத்திலேருந்து கன்னிக்கு வரணும். இப்போ வந்து கேது கன்னியில் இருக்காருன்னா அடுத்தது துலாத்துக்கு தானே போகணும். கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு பேக்கில் போவார். ராகு மீனத்தில் இருக்காருன்னா மேஷத்துக்கு போகணும், ஆனால் கும்பத்துக்கு வருவார். அப்படி ரிவர்ஸில் வர்றதுனால தான் இந்த நவக்கிரகங்களை நம்ம தரிசனம் பண்ணும் பொழுதும் கூட எடுத்துட்டோம்னா 7 பிரதட்சிணம் வந்து கரெக்டாக கிளாக் வைஸில் சுற்றணும். கடைசி 2 பிரதட்சிணம் ஆன்டி கிளாக் வைஸாக அப்பிரதட்சிணமாக சுற்றணும். அப்போ தான் ராகு கேதுக்கு அது போகும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பலன்களை தரக்கூடிய கிரகம். கெடுதலும் சரி நல்லதும் சரி. ராகுவோ கேதுவோ லக்னத்திலேயோ 7ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிலாம் இருந்தால் திருமண தடையை கொடுக்குறாங்க, ராகு கேது தோஷம். 5ஆம் இடத்துல இருந்தால் புத்திர தாமதம், வம்சவிருத்தி இருக்காது, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்றம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவங்க தான் அதிபதி. ராகு யோககாரகன், கேது மோட்சகாரகன். ஆன்மீகம், பூஜை, தவம், சந்நியாசம், ஜோதிடம், இறை வழிபாடுக்கு கேது அதிபதி. வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், நரம்பு சம்பந்தமான கோளாறுகளுக்கு ராகு அதிபதி.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல கிரகம் அப்படின்னு எடுத்துக்கல, இதெல்லாம் கொடுத்தாலுமே ஒரு பாப கிரகமாக தான் எடுத்துக்கிறாங்க நம்ம ஜோதிட ரீதியாக. இப்போ அவங்களுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி 16/4/2025 சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. அப்போ அன்றைய தினம் ராகு பகவான் கும்பராசிக்கு வரார். கும்பத்துக்கு ஜென்ம ராகு. கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறார், ஜென்ம கேது. அப்பேற்பட்ட இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் இதில் நான் பொதுவாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். இது பொதுவான பலன்கள் தான். அது போக அவரவர்களுக்கென்று சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த ராகு கேது எங்கே இருக்காங்க, நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா, தீமை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா, அதெல்லாம் வச்சு தான் முழுமையாக 100க்கு 100% பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இதில் நல்லா இருந்து அதில் சரியில்லை, அதில் நல்லா இருந்து இதில் சரியில்லைனாலும் பலன்களை தெரிஞ்சு கொள்ள முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பதிவையும் நீங்கள் பார்க்கணும். அதே சமயம் இதை 100க்கு 100% இதுதான் நமக்கு ராகு கேது பயிற்சி இப்படி தான் நடக்குங்கிறதையும் எடுத்துக்க முடியாது. சொந்த ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பயிற்சி காலங்களில் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். இப்படி சொந்த ஜாதகத்தை பார்க்க விரும்பக்கூடிய அன்பர்கள் இந்த ஸ்கிராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும், நானும் சொல்லியிருக்கேன். 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தையோ பெயர், பிறந்த இடம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதை அனுப்பிச்சி வச்சு குருதட்சிணையை கொடுத்து முழுமையாக உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பார்த்து இந்த 1.5 வருஷத்துக்கு இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு என்ன பலாபலன்களை தராங்க அப்படிங்கிறதையும் தெரிந்துண்டு இந்த ராகு கேது பயிற்சியினால் சகல நன்மைகளையும் பெற வேண்டும் என்று கூறி தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வருகின்ற 26/4/2025 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பிரவேசிக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. அது சமயம் கடகராசியான நமக்கு 8ஆம் இடத்திற்கு ராகு வரார், கேது பகவான் 2ஆம் இடத்திற்கு வரார். நன்மையா அப்படின்னு பார்க்கலாம், தீமையா அப்படின்னு பார்க்கலாம். புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு அவர் சொன்னது தான் சொல்கிறேன், நான் சொல்லலை. சித்தர்கள்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சி அரிச்சுவடிகளில் எழுதி வச்சுட்டு போனது. இந்த இடத்துல என்னென்ன கிரகம் வந்தால் என்னென்ன ராசிக்கு இது இது நடக்கும், அதை மாற்ற முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்திற்கு கடகம் ராகு வரும் பொழுது மரணத்திற்கு சமமான கண்டம் அப்படிங்கிறார். ஜாகிரதையத்தை 8ங்கிறது ஆயுள் ஸ்தானம், நல்லா தெரிஞ்சுக்க. ராகு அங்கே வரும் பொழுது கண்டிப்பாக ஆயுளுக்கு சம்பந்தமான ஒரு கண்டம், விஷபயம், மனோபயம், நாமளே விஷத்தை கையில் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். ஜாக்கிரதையாக இருக்கணும்.
உயிருக்கு அபாயம், சரீர உபாதை, மனோவியாகுலம், மனோ விசாரம், ஜந்துக்களால் பயம். ஜந்துக்கள்னா என்ன? பாம்பு, பல்லி, பூரா அந்த மாதிரி விஷமுள்ள ஜந்துக்களால் பயம், மரண பயம், ஆயுள் கண்டம். ஏன் இதை சொல்கிறேன், இது இப்படி வெட்ட வெளிச்சமாக சொல்கிறாரு? இருக்கிறத சொல்லித்தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் வந்து இதை காப்பாற்றிக்க முடியும். சூப்பராக இருக்குங்க, அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கன்னு சொல்கிறது ஜோதிடம் கிடையாது. என்ன இருக்கோ அதை சொல்லணும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுதான் எச்சரிக்கையாக இருக்கலாம். அதற்காகத்தான் சொல்கிறது. இப்போ ஜீவ ஜந்துக்களால் பயம் அப்படின்னா என்ன? நான் சொன்ன மாதிரி பாம்பு, பல்லி, பூச்சி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் விஷம் சம்பந்தமான இதில் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராஜகோபம், அரசாங்கத்தை பகச்சுக்கிறது. ராஜகோபம்னா அது அரசாங்கம் தான் ராஜா, ராஜா அரசாங்கத்தை பகச்சுக்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, கிரிமினல் வழக்கு, இதெல்லாம் கொடுப்பார் ராகு. ராகு ரொம்ப ஒரு கொடியவன். அது 8ஆம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகள், நரம்பு கோளாறுகள், மூளை மற்றும் நரம்பியல், வயிறு, தலை, சைக்காட்ரிக் ப்ராப்ளம், மனநலக் கோளாறு, இது எல்லாத்தையும் கொடுப்பார். அதிக பிரயாணம், அதனால் சோர்வு, நண்பர்களால் அபகீர்த்தி. நம்ம நண்பர்களே நம்மளை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது, அங்கே போய் இப்படி சொல்கிறது, இங்கே போய் இப்படி, அவனா அவன் ஆகாதரா, ஆனால் நம்மக்கிட்ட நல்லா பேசுவான். அங்கே போய் நம்மளை பற்றி இல்லாத முல்லாத பற்ற வைப்பான், சுற்றி ஊருக்குள்ளே பேரை கெடுத்து வைப்பான். நண்பர்களால் அபகீர்த்தி. கீர்த்தினா புகழ், அபகீர்த்தினா புகழுக்கு எதிர்ப்பு. பொருள் களவு போகும், இருக்கிற பொருள் திருட்டு போயிடும் 8ல் ராகு வரும் பொழுது. யாருக்கு? கடகராசிக்கு. நோயினால் பாதிப்பு அதிகம் ஏற்படும். ஏதோ ஒரு நோய் வாட்டி வதச்சுட்டே இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும். எடுத்த காரியங்கள் தடை உண்டாகும், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். நல்லதுன்னா நல்லது நிறைய சொல்லலாம், கெட்டது என்ன எத்தனை வளர்த்துறது, பூரா கெட்டது தான். சொறி, சிரங்கு, தோல் நோய் இதெல்லாம் ஏற்படுது. கண்ணில் வியாதி வரும், கண் பிணி தோன்றும். பிரயாண செலவு, மருத்துவ செலவு, தீமை உண்டாகும். ஒன்றுமே சரியில்லை ராகு பயிற்சி. 8ஆம் இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் நன்மையை செய்யாது. முழுக்க முழுக்க ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய விதமாக தான் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கடகராசிக்கு இருக்குது. கேது பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்னு பேர். அந்த இடத்திற்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு, வீண் செலவு, எதிலும் ஒரு உற்சாகமின்மை, தொழில் மாற்றம், செய்கிற தொழிலில் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உறவினர்கள் உதவி இருக்காது. நம்ம உறவினர்கள் யாரும் நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டான், நான் கஷ்டப்படுறேன் ஏதாவது கொஞ்சம் தூக்கிட்டு போனால் எவனும் கிட்ட வர மாட்டான். உறவினர்கள் நம்மளை அவமானப்படுத்துவாங்க. புது நண்பர்களை நம்பி மோசம் போகிறது. புதுசாக நான் இருக்கு வாடா மாப்பிள்ள நான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு கூட்டிட்டு போய் இருக்கிறதையும் பிடிங்கி தின்ட்டு கை விட்டுட்டு போயிடுவாங்க. யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. அதே சமயம் கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வி கற்கக்கூடிய அமைப்பு, கல்வி கூடங்கள், கல்வி சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, academy, tutorial college, educational department, பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, இதில் பணியாற்றக்கூடிய அனைவரும் மாணவர்கள் முதற்கொண்டு அனைவருமே சிறப்பாக இருக்கலாம் இந்த ராகு கேது பயிற்சியில். அப்போது கடகராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ராகு கேது பயிற்சியில் 100 மார்க்குக்கு 10 மார்க்கு தான் என்னால் போட முடியும். இது போக நம்ம என்ன விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்க்கணும். அதில் ராகு கேது எங்கே இருக்கோ அதை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இதில் பொறுத்த வரைக்கும் நன்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை.
rahu ketu peyarchi வந்து கடகராசிக்கு நன்மை இல்லை தான். இந்த 10 மார்க்கே உங்கள் மனசாந்திக்கு திருப்திக்காகத்தான் போடுறேன். இதற்கும் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்து அதை ஏன்னா 1.5 வருஷம் இருக்க போகிறார். நான் சொன்ன பலன்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டால் கஷ்டம். சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நிம்மதியாக இருந்துக்கலாம். நாம் இது வரைக்கும் வருகின்ற 26/4/2025 அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சியினுடைய முழுமையான பலாபலன்களை பார்த்தோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ராகு கேது பயிற்சிங்கும் பொழுது ராகு நல்லது பண்ணால் கேது கெட்டது பண்ணும், கேது நல்லது பண்ணால் ராகு கெட்டது பண்ணும். ரெண்டும் சேர்ந்து ஒரு ராசிக்கு நன்மைங்கிறது பண்ணுறது அவ்வளோ சுலபம் அல்ல. இருந்தாலும் ஏதோ ஒன்று பேலன்ஸ், ஒன்று பிரச்சனையை கொடுக்கும், ஒன்று நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தது அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன்கள் தான். இது மேஷராசின்னா மேஷராசியிலே பார்க்குற நீங்கள் மட்டும் பிறங்கலை, உங்களை மாதிரி பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலாபலன்களை தான் இது கொடுக்கும். அது போக நம்ம சொந்த ஜாதகம் தான் நமக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக இந்த இப்போ நான் சொன்ன இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது 99.1 தான் இது. மீதி இருக்கிற 98.9 அப்படிங்கிறது உங்கள் சொந்த ஜாதகம். அந்த சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் நம்ம இந்த பயிற்சிகள் தருவாயில் காலகட்டத்தில் இந்த ராகு, ஏன்னா ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும், எந்த வருடமும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த வருடம். சனி பயிற்சியும் நடக்குது, ராகு கேது பயிற்சியும் நடக்குது, குரு பயிற்சியும் நடக்குது. 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் சனி பயிற்சி, அதுவும் நடக்குது. rahu ketu peyarchi 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா, குரு பயிற்சி 1 வருஷத்துக்கு ஒருக்கா. இந்த நாளும் இந்த மாதிரி சம்பவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு காலத்தில் தான் நடக்கும். இந்த நாளுமே இந்த வருஷம் நடக்கிறதுனால ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இந்த 4 பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்குது, இதுதான் முக்கியம். ஆனால் வருஷக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த நாளும் தான். நான் சொன்னதுங்கிறது ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன் தான். புலிப்பாணி சித்தர்கள், இந்த மாதிரி மாண்டில்ய மகரிஷி, யவனேஸ்வரர், ஜோதிடர் அரிச்சுவடி, இந்த மாதிரி நூல்கள்லாம் இருந்து பொதுவான பலன்கள் இப்படி இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடணும். இதுக்கும் மேலே 98.1 பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதுனா நம்ம சொந்த ஜாதகம் தான். அப்படி சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய அன்பர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அலைபேசிக்கு இந்த ஸ்கிராலிங்கில் வரும், தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த 4 பயிற்சியினுடைய பலன்களையுமே தெரிந்து கொண்டு என்ன அதுக்கு பரிகாரங்கள் பண்ணணுமோ பண்ணிட்டு இன்னும் 2.5 வருஷத்துக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.